பொள்ளாச்சி மலரோட்டிலே ஒரு பொண்ணை பாரு சோக்கிலே.
பொள்ளாச்சி மலரோட்டிலே ஒரு பொண்ணை பாரு சோக்கிலே.
பொள்ளாச்சி மலரோட்டிலே ஒரு பொண்ணை பாரு சோக்கிலே. அட நீதான் எனக்கு மாப்பிள்ளை.
கேட்டு பாரு ஊரிலே.
இவளாட்ட ஒரு பெண் பிள்ளை எங்கேயும் இல்லை. சொன்னாக்கா நான் கேட்டு போ
பொள்ளாச்சி மலரோட்டிலே ஒரு பொண்ணை பாரு சோக்கிலே. நீதான் எனக்கு மாப்பிள்ளை, கேட்டு பாரு ஊரிலே.
முத்துரத்தின பல்லாக்கு முன்னே போகுதா, இது மொத்த சனமும் ஊர்கோலம் பின்னே போகுதா. முத்துரத்தின பல்லாக்கு முன்னே போகுதா, இது மொத்த சனமும் ஊர்கோலம் பின்னே போகுதா. தாரே சபட்டு ஒய்யார பொட்டு அழகுதா, ஐயா தந்த நாட்டத்தில் பூமி குலுங்குதா.
பொள்ளாச்சி மலரோட்டிலே ஒரு பொண்ணை பாரு சோக்கிலே. நீதான் எனக்கு மாப்பிள்ளை, கேட்டு பாரு ஊரிலே.
சிம்ரன் போல ஸ்டைலா தாங்கித்த பெண் இருக்கா, இவ சின்ன சிரிப்பில் ஐஸ்வர்யா போலே தான் இருக்கா. சிம்ரன் போல ஸ்டைலா தாங்கித்த பெண் இருக்கா, இவ சின்ன சிரிப்பில் ஐஸ்வர்யா போலே தான் இருக்கா. மன்மதன் போல் மாப்பிள்ளை ரொம்ப அழகுதான், இவன் நடந்து வரும் ஸ்டைல பார்த்தா சச்சின் டெண்டுல்கர்.
பொள்ளாச்சி மலரோட்டிலே ஒரு பொண்ணை பாரு சோக்கிலே. நீதான் எனக்கு மாப்பிள்ளை, கேட்டு பாரு ஊரிலே.
வணக்கம். என்ன செய்தாரை வருத்தர வரநான்னு நன்னையும் செய்து விட வல்லவரின் வாக்கு கேட்பேன். இதே நாட்டில் தாசி குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து கற்சிலை என்ற பெயரோடு சிறு சிறப்போடு வாழ்ந்து வருகின்றேன். எனக்கு முன்பதாக வரக்கூடிய டாபர் காணவில்லை. ஏன்டா டாபர?
மறு கொழுந்து மல்லிகை பூவி மாமவாக வீடு ஐயா சொல்லு சொல்லு. ஓ வஞ்ச வர வழி இல்லையா வந்து நின்று
அத்துகிற ஓரத்திலே அதி சாயும் நேரத்திலே,
சட்டகர ஓரத்திலே அந்தி சாயூர் ஓரத்திலே
அத்துகிற ஓரத்திலே அதி சாயும் நேரத்திலே, அந்த பையன் பார்க்கையிலே அன்போடு பேசையிலே பிரிஞ்சா மனசு தாங்குமா?
உன்னை பிரித்தால் மனசு தாகுமா?
இத பாருங்க, நான் தான் டாகுரு மாமா. எந்த குடும்பத்துல ஏழைப்பட்ட குடும்பம் இருந்தாலும் சரி, அவங்கள முன்னு கொண்டாடுதான் என் பழக்கம். அதே மாதிரி ஒருத்தர் இருக்கா. அடியே
அத்தனடி ராத்திரியில் என்னை பார்க்க வரும்போது
சட்டகர ஓரத்திலே அந்தி சாயூர் ஓரத்திலே
அத்தகர ஓரத்திலே அந்தி சாயும் நேரத்திலே அத்த மகனானும் வந்து அன்போடு பேசையிலே உன்னை தான் மறக்க முடியும்.
உன்னை பிரித்தால் மனசு தாகுமா? உன்னை பிரித்தால் மனசு தாகுமா? மறு கொழுந்தே மல்லிகை பூவி மறு கொழுந்தே.
அடியே தேவடியா தேவடியா, கொற்றி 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 கொற்றலு கொண்டு வரணும். மண்டை குளத்துல எவ்வளவு துட்டு சம்பாதிச்ச? கொற்றி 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 கொட்டுடு. மாமா கூட கொண்டு பேசுற.
என்னடா பண்றது? நானும் வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன். இந்த மண்டகோலத்துல ஒரே ஒரு ஆம்பளை கூட 5 ரூபா 10 ரூபாய் கடன் சொல்லிட்டு போறானுங்கடா.
ஐயோ, அவ்வளவு மோசமா போச்சு என்ன?
வரவும் போறவங்களாம் 5 ரூபாய் 10 ரூபாய் கடன் சொல்லிட்டு போறதுனால என் அடுப்புல பூனை தான் தூங்குது.
நீ சரியா காட்டினா தானே, நீ சரியா மூஞ்ச காட்டினா தானே. அடியே, கொரோனாக்கு முன்ன குழந்தைங்க மறந்து போயிருப்பாங்க.
அப்படியா?
அதனால
கொஞ்சம் மூஞ்சி கிட்ட வர தள்ளி நின்னு.
ஏன்னு கேட்டா உன் ரேட்டு சொல்றீ, அப்படியே தூக்கி வருவானுங்க.
ரேட்டு சொன்னா வருவாங்களா? அப்படியா?
கத்த கத்த பணத்தை.
ஆம்பளைக்கு மட்டும் இல்ல, இந்த ஊர்ல இருக்கிற பொம்பளைங்க கூட நோட் பண்ணி வச்சுக்க சொல்றா.
ஏன்னு கேட்டா
ஏன்னா அம்மா அது ஃப்ரீ டியூஷன் சென்டர்,
அங்கங்க வந்து படிச்சுட்டு போடுங்க.
படிக்கிறதுக்கு சொல்லி கொடுக்குற இடம் தான்டா.
சரிதான்.
யாரு ரேட்டு சொல்ற முடியுமா? பட்டு போடவைய தொட்டா 1000 மாமா, 1000 மச்சான், பக்கத்தில வந்து படுக்க 2000.
பட்டி புடவை தொட்டா 1000 மாமா 1000, பக்கத்தில் வந்து படுத்தா 2000.
உள்ளி உள்ளி ஜாக்கெட்ட தொட்டா 3000 மாமா, 3000 மச்சான், உள்ளே இருக்கும் அதுல பழம் 4000.
தத்தித்தா தத்தித்தா
புள்ளி புள்ளி ஜாக்கெட்டு தொட்டா 3000 மாமா 3000 மாமா, உள்ளிருக்கு மாதளம் பழம் 4000.
வட்ட வட்ட பாவாடை பாக்க 5000 மாமா, 5000 மச்சான், உள்ளே இருக்க வட்ட தோசை 6000.
வட்ட வட்ட பாவாடை தொட்ட 5000 மாமா 5000 மாமா, உள்ளிருக்கு வட்ட தோசை 6000.
கரெக்டா சொன்ன பத்தியா ரேட்டு?
பட்டு புடவையை தொட்டு பார்க்க வேண்டும் என்றால் 1000.
1000,
எந்த ஒரு ஆம்பளை பக்கத்துல வந்து படுக்கணும்னா 2000.
2000,
உள்ளி உள்ளி ஜாக்கெட் தொட்டா 3000.
3000,
உள்ளே இருக்கக்கூடிய மாதுளம் பழம் 4000.
4000,
வட்ட வட்ட பாவாடை பக்கத்துக்கு 5000.
5000.
உள்ள இருக்கக்கூடிய வட்ட தோசை
நல்லா கேட்டுங்கப்பா, ரேட்ல கேட்டுக்கிறீங்களா? இதுதான் ரேட்டு, தப்பா நினைக்காதீங்க. அம்மா வட்ட தோசை எவ்வளோ?
6000.
ஐயோ
6000 தான் எந்த ஆம்பளைனா உள்ள விடுவேன், இல்லைன்னா வெளியே தள்ளி கது சாத்துனா தொட்டேன்
நான் எதுக்கு நான் எதுக்கு புடிச்சு விடுறேன்?
டாபரு.
ஆளுங்கள ஆளுங்கள படிக்கிறப்பா.
அதான்
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம்ப்பா.
உங்க சம்சாரம் நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கு சாமி. ஏதோ முன்னத்தில் ஆ
ஏதோ என் முடியலங்க. ராப்பா சுகர் வந்துட்டுப்பா, உனக்கு உடம்பு சரியில்லை, உங்க சம்சாரத்துக்கு உடம்பு சரியில்லை.
என்ன பண்ணுறது, டெய்லியும் கண்ணு முழிக்க தகுது. டெய்லியும் சோறே போடுறாங்க, ஊர் ஊரா அது இட்லி தோசையை போடுறாங்க.
சோறு ஐயோ ஊர்ல சொல்றாங்க முட்டை கறி மீன் மட்டும் தான் விற்கிறாங்க, நீ தூண மாட்டேற.
ஏய் சுகர் வந்துட்டு தானப்பா, அது கிடைக்காதானே பேஜார் பாட்டுங்கிறான். டிஃபன் இல்லாதான்.
ஐயா ஸ்பெஷல் தோசை சாப்பிட்றியா?
ஆ ஸ்பெஷல் தோசையா? அடப்பாய், கண்ணில் பார்த்தே 8 மாதம் ஆகுதுடா.
ஆஹா, சாப்பிட்டா தூடு வந்தாலே ஏம்மா
எங்க 10 ரூபாய்க்கு நான் வரலடா கோபாலு.
ஏமா இன்னைக்கு கல் தோசையே 10 ரூபாய்க்கு வரல, அவர் 10 ரூபாய் கொடுத்து தள்ளி போறேன்றாரு. எப்படி
அவரு சட்டி போட்டுல அதனால சொல்றாரு.
சும்மா தாங்க.
10 ரூபாய்க்கு அதுக்கப்புறம் என் தங்கச்சி வருவா டாபுரி.
அது இருக்கட்டும், விஷயம் தெரியுமா உனக்கு?
அதுக்கு 5 ரூபாய் போதும்.
என்ன
அந்த தோசையை முனை தீஞ்சு போய் சாப்பிடுறியா?
நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். சட்னி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றினா சரியா போகுது.
அம்மா முனை தோசை தீஞ்சு போய் சாப்பிட்றாங்க.
சாப்பிட்றான்னு சொல்லு. சரி, இருந்தாலும் நாட்டிலே இருப்பது 4 திசை.
நான் திசை.
4 திசையிலே 3 திசைக்கு இந்த நாட்டு மன்னவருடைய உத்தரவின் பிரகாரம் தாசி குடும்பத்தில் பெண்ணாக பிறந்தவர்கள் யாருமே நாட்டின் உள்ளே வரக்கூடாது.
வா வா 10 கூட மாறாது பாரு.
இருந்தாலும் இன்னும் இருப்பது ஒரே ஒரு திசை, இந்த தென் திசை.
ஒரே திசை, தென் திசை.
தென் திசையில் இருப்பதோ அடர்ந்த கானகம்.
காடு காடு காடு.
இந்த காட்டிலே யார் வருவார் யார் போவார்?
எவனா வருவான் அந்த பக்கம்.
வந்தாலும் அவங்ககிட்ட இருக்கிறக்கூடிய காசு பணத்தினை பறிக்க வேண்டும்.
ஆமா,
யார் வருகிறார் என்று வழிமேல் வில் வைத்து காத்து.
எவனா நமக்கு என்ன வந்தது பணம்?
நல்லா இவனை பாருங்கம்மா, மோட்டு பத்து ஓடிக்கிறான்.
ஏமா மா மா இவனா இவளா எதுனா ஒரு சொல்லு.
எதனா ஒன்று சொல்லிக்கொண்டு தான் நம்ம இஷ்டம் தான். வாடா வாடா டி டி டாடா டோடோ டோடோ
தாவா டியா
வாடான்னு திங்க, வாயின்னு திங்க.
போடா சொட்ட பாத்துக்கிறேன்.
ஏ வாய் பொட்ட வாய் உள்ள வாடி, ஆளுங்க கறி படுக்கிற உள்ள வாய.
யார் வருகிறார் என்று வழிமேல் வில் வைத்து காத்துக் கொண்டிருக்க வேண்டும். எந்த ஒரு ஆடவர் வந்தாலும் அவரிடத்தில் இருக்கக்கூடிய காசு பணத்தினை பறிக்க வேண்டும். யார் வரட்டும் பாத்துக்கிறேன்.
வேட்டையாட வந்தேன், ஆனால் தாகம் அதிகமாகிட்டது. இதற்கு குறக்க சென்று நீர் அதை விட்டு பிறகு சில பேர் வேட்டையாட வருகின்றேன். அடி பாவி, பார்த்து வருகிற பணமரமே,
நீ ஒதுங்கி பார்த்தாலும் உதவி மரமே.
எதிரே ஒரு ஆண்மகன் தெரியாமல் எப்படி இப்படி பேசுகிறாயே, யாருடி நீ?
ஏன் ஒரு பொம்பளை எதிர்க்க வராங்கன்னு உங்களுக்கு தெரியாது?
யார்
இச்சு கீழே தள்ளுறீங்க. அந்த இடத்தும் உள்வாயில கை விடுறான்.
ஓய்ந்ததம்மா உள்பா கை விடுற.
இருந்தாலும் இந்த
யார் நீங்க? Who are you?
உவ்வாரியா அப்படின்னா அடடா, இங்கிலீஷ் படிச்ச பொண்ணா?
தெரியாதா யார் நீங்க? ஆமா, யார் நீங்க?
ஏய், நான் யாருன்னு தெரியவில்லையா?
தெரியவில்லை.
இந்நாட்டை ஆளும் மன்னவன், என்னுடைய பெயர் கடகேஸ்வரன்.
வணக்கங்க.
வணக்கம்மா, வணக்கம் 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 வணக்கம்.
நான் பெரியவர்களை பார்த்த உடனே முட்டி போட்டு விடுவேன்.
ஆ, பெரியவங்க தான் முட்டி போடுவியா?
பெரியவர்களை பார்த்தவுடன் பணிவுடன் முட்டி போட்டு வணக்கம் வைப்பேன். வணக்கம்
இருந்தாலும் சென்னை ஒரு உண்மையை சொல்லுகிறாய்.
சொல்லு.
நீ முட்டி போட உண்மை இங்க சொன்ன பாரு.
ஐயா, பெரியவர்களை பார்த்தவுடன் பணிந்து வைப்பது வணக்கம் இல்லையா?
அப்படியா?
முட்டி போட்டு வைத்தேன் வணக்கம்.
ஆகட்டும்.
வா நக்கம்.
ஆஹா, அதுக்கு தான் முட்டி போடுறாங்க இப்போ.
வணக்கம் என்பது எவ்வளவு அழகான வார்த்தை. அது என்னடி வா நக்குன்ற?
எல்லாருமே தப்பா புரிஞ்சுக்கிறீங்க.
என்ன
ஒரு வார்த்தை வணக்கத்தினை பிரிச்சு சொல்லி பாருங்க.
என்ன பண்ணி பிரிக்கிறோம்?
வா நக்கம்.
அடம் வா நக்கும்.
அது புரியலையா?
புரியலடி.
வா இணக்கம் கொள்வோம் என்பதற்கான அர்த்தம் அது.
அடடடடடா, தமிழ் வார்த்தை இப்படி தாண்டமாடுகிறது இவரிடத்தில்.
தப்பா புரிஞ்சுக்கிறீங்க எல்லாருமே.
ஏய், தமிழ் வார்த்தை இந்த வார்த்தையை தவிர வேற எந்த வார்த்தை பிரித்து பேசுறாரு?
வாணா வாணா, அசிங்கம் அசிங்கமா வரும்.
சரியாகட்டும். இந்த அடர்ந்த கானகத்தில் தன்னம் தனிமையில் ஒரு பருவ மங்கை நீ ஒன்றியாக இருக்கின்றாயே, நீ யார்? நீ என்ன செய்கிறாய்? உன்னுடைய பேர் என்ன?
நானும் இதே நாட்டை சேர்ந்தவள் தான். ஏழ்மைக்குடியில் பெண்ணாக பிறந்தவள். பிறந்தவுடனே தாய் தந்தையர் இருவருமே மாண்டு மடிந்து விட்டனர்.
ஐயோ, அப்படியா?
அதனால் இந்த கானகத்தில் இருக்கக்கூடிய விரற்சொல்லிகளை பொறுக்கி என்னுடைய வயிற்று ஜீவனை காப்பாற்றிக் கொண்டு வருகிறேன்.
அப்படி
என்னுடைய பெயரோ கற்சிலை.
கச்சிலை. ஆஹா, ஏழ்மை குடியில் பிறந்திருந்தாலும் பெரியவருக்கு என்ன கொடுக்க வேண்டிய மரியாதை அத்தனை பெரிய பெண்ணாக பிறந்திருக்கிறார். ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்திருப்பார் இருக்கிறது கச்சிலை. இருந்தாலும் வளர்ந்து வரும் கானகத்தில் கொடிய மிருகங்கள் வரும் நேரமாக்கி விட்டது அல்லவா?
ஆமாங்க.
ஆகையால் பிறகு சொல்லிகளை பொறுக்கிக் கொண்டு நேரத்தோடு வீட்டுக்கு செல். எனக்கும் வேலை இருக்கிறது, நானும் வருகிறேன்.
இருங்க.
என்ன
ஒரு நாட்டு மன்னவருடைய கடமை என்னவென்று தெரியுமா?
என்ன?
நாட்டு மக்களுடைய குறையை தீர்ப்பதுதான் நாட்டு மன்னவருடைய கடமை.
உண்மைதான்.
நானும் இதே நாட்டை சேர்ந்தவள் தான்.
அப்படியா?
என்னுடைய குறையை தீர்த்து விட்டு இந்த இடத்தை விட்டு போங்க.
என்ன உனக்கு குறை இருக்கிறதா?
ஆமாங்க,
பெண்ணே, உனக்கு என்ன குறையாக இருந்தாலும் நாட்டு மன்னவன் நான் இருக்கின்றேன். என்ன சொல், நான் தீர்த்து வைக்கின்றேன்.
சத்தியமாக.
சத்தியமாக தீர்த்து வைக்கிறேன்.
என்னை கட்டி எடுத்து ஒரே
அது பாவி, ஒரு ஆடவனை பார்த்தவுடன் கட்டி எடுக்க வேண்டும், முத்தம் கொடுக்க வேண்டுகிறாயே. பெண்களுக்கு எவ்வளவோ துன்பங்கள் இருக்கிறது, உனக்கு நேர்ந்த துன்பம் இதுதானா?
ஆமாங்க.
அடி பாவி, வேண்டாம்.
யார் யாருக்கோ எது எதுலயோ வச்சனுக்குது, எனக்கு இதில் தான் வச்சணும்.
ஏ, இப்படி சொல்லாதே. சற்று நேரத்துக்கு முன்பு நான் சொன்னேன், ஒரு நல்ல குடும்பத்தில் நீ பிறந்திருப்பாய் என்று.
என்னன்னு
ஆனால் இப்படி ஒரு அபதரான வார்த்தை பேசுகிறாயே, யார் நீ?
ஏன் நல்ல குடும்பத்துல பொம்பளையா பிறந்தவங்களுக்கு கட்டி பிடிக்க மாட்டாளுங்க, முத்தம் கொடுக்க மாட்டாளுங்களா?
அதற்காக
வாங்க மாமா, சொக்கலக்கா சொலக்கா மக்களக்கா மலக்கா.
மக்களக்கா சொலக்கா மக்களக்கா மலக்கா.
ஆமா, சிக்கையா பிக்கியா
ஏய், என்னடி கிக்கையா பத்தியா?
கிளி கிளி மிளிபிலி.
கிளி கிளி பில்லி பில்லியா?
ஆமா, டிங் டாங்.
ஆஹா, இப்பொழுதுதான் எனக்கு புரிந்தது, நீ ஒரு மணியாட்டி பெண் என்பது இப்போதான் புரிந்து கொண்டேன்.
என்ன மணி ஆட்டத்துக்கு தான் கூப்பிடுறோம் வாங்க.
ஏய், வேண்டாம் பிடிவாதம். நீ கேட்க மொத்தம் என்னால் கொடுக்க முடியாது, கொடுக்க தெரியாது. கொடி
இதே இடத்தில் உங்களை கட்டி எடுத்து முத்தத்தினை கொடுக்காமல் வரவே மாட்டோம் மாமா.
அது உன்னால் முடியவே முடியாது.
நாளான தாமரை
நாளாக தூங்கலை நாளான தாமரை, ரொம்ப நாளாக தூங்கலை,
நாளான தாமரை
ரொம்ப நாளாக தூங்கலை. அம்மி மிதிக்க எனக்கு எதுவும் இல்லை, அந்த கதை தான் எனக்கு பிடிக்கவில்லை.
நீ தொட்டா எல்லாம் சரியா வீடும் வாங்க.
கிட்ட வந்து முத்தம் ஒண்ணு தான்.
அடி பாவி, என்னடி ஆச்சு உனக்கு? ஏய், ஒரு நாட்டுக்கு மன்னவன் இப்படிப்பட்ட அவதரான சேவை ஒருபோதும் செய்ய மாட்டேன்.
நாட்டு மன்னவராக இருந்தாலும் ஆண் மகன் தானே.
அதனால ஏய், நீ கேட்க முத்தம் என்னால் கொடுக்க முடியாது, கொடுக்கவும் தெரியாது.
வாங்க
இந்த இடத்தில் ஓடி பண்ணி.
மாமா. ஊ சொல்றியா, ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா, ஊ சொல்றியா மாமா.
ஓ சொல்றியா மாமா, ஓ சொல்றியா மாமா.
சேலை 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 கட்டினா குரு குரு குருன்னு பாப்பீங்க, குட்டை குட்டை கவுனு போட்டா குறுக்காம இருக்கா பாப்பீங்க. சேலையிலும் பாவாடையிலும் ரெண்டுல ஒண்ணும் இருக்கு. ஊ சொல்றியா?
இது வேற சூத்து கரைக்கணுமே.
மூஞ்சி போறான் அவனுக்கு. சூத்து கணக்கு எடுத்து வந்துக்கிறான் சொட்டை.
ஏய் பெண்ணே, வேண்டாம் பிடிவாதம். இந்த இடத்தை விட்டு சென்று விட்டால் உனக்கு நான் நல்ல இருக்கிறேன். போக முடியுமா முடியாதா?
இதே இடத்தில் நீங்கள் கட்டி எடுத்து முத்தத்தினை கொடுக்காமல் நகரவே முடியாதுங்க.
அடி ஆணவக்காரி, உன்னை இந்த இடத்தை வைத்து எப்படி போக வைக்கிறேன் பாரடி. என்ன ஒரு ஆணவம்! ஆணவக்காரி ஹேமாவை என்ன பிடித்த பார்த்தாயா? ஏய், ஒரு காலம் நடக்காது, நடக்க விட மாட்டேன். என்னடி
நீங்க இங்க அச்சாடியே எதமா இருக்குதே, அப்ப அங்க ஏய் வாடா நேரமா வா, எவ்வளவு நேரம் வா.
அதனால எங்க? ஐயோ, ஏண்டி
ஏய் வாடா நேரமா வாடா, வா ஏறி கறிக்கா போலாம் வா, மயவர மாதிரி.
எதுக்காக ஏறி கறிக்கா பாப்பாரு?
ஆ
ஏய், என்னடி ஆச்சு உனக்கு?
2024 காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்க வேண்டியதான்.
எப்படி?
எப்ப பார்த்தாலும் ஆம்பளைங்க இறங்கி பொம்பளைங்க தான் ரேப் பண்ணுங்களா?
அதனால
நாங்க பொம்பளைங்க இறங்கிக்கிறோம், ஆம்பளைங்களை ரேப் பண்ணது. வா
பொம்பளைங்க இறங்கி ஆம்பளைங்க என்ன பண்ண போறியா?
ஆ
அடி பாவி, ஏற்க என்னடி?
வா, எவ்வளவு நேரம் கெஞ்சிட்டு இருக்கு.
ஏய், வேண்டாம் பிடிவாதம்,
அதை பாருமா, சனிக்கு வந்துட்டுக்குதான். அதை வந்துட்டு சொல்றாரு.
வேண்டாம் பிடிவாதம். இந்த இடத்தை விட்டு போக போற இல்லையா?
சரி, பழைய பாட்டு தான் மயங்கள, புது பாட்டு கூட வரேங்க.
புது பாட்டு பாடு.
வா நுக்காவாலையா நுக்காவாலையா.
ஏண்டி
அங்கங்க மழை பெய்யுது, காவால் தண்ணி தேங்கிட்டு காவால கூப்பிட்டுங்கிற என்ன?
காவாயில கூப்பிடலங்க, தமன்னா பாட்டு.
ஆ
வா நுக்காவாலையா நுக்காவாலையா.
ஏண்டி
அடே, இந்த பாட்டுக்காவது மழைங்கிறாருன்னு பார்க்குறேன்.
காவாலையா காவாலையா? இது ஒரு பாட்டலடி.
ஆமா, இல்லையா புள்ளிங்க ஸ்டைலுக்கு வா.
சரியாகட்டும். எப்படி
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு தீவிரப்பட்டாரு.
<laughs>
ஏண்டி? ஐயோ. ஏய், உன்ன மாதிரி பொம்பளைங்க நாட்டில் இருக்கும்போது தான் 25 வயசுலயே மொத்த பேருக்கும் ரத்த கொதிப்பு வந்துடுச்சு. ஏய் சரியா பாரு.
அது இல்ல, இன்ஸ்டாகிராம் ட்ரெண்டிங் பாட்டுக்குது.
அப்படியா?
தட்டி டுடு டடடா டட்டன்.
என்னடி பாரு பாரு டுடு டுடு டட கண்ணு.
புது பாட்டு வந்துக்குது.
புது பாட்டு தட்டி டுடு டடடா டட்டன்.
ஏய்
ஓ
ஏய், வேண்டாம் பிடிவாதம். இந்த இடத்தை விட்டு உன்னால் போக முடியுமா முடியாதா?
முடியாதா? கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணால கண்டபடி கட்டி பூடிடா. கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணால கண்டபடி கட்டி பூடிடா. எந்த இடத்தில் சுகமிக அதிகம் கண்டுபிடிப்பேன் கண்டுபிடிப்பேன் அந்த இடத்தில் நண்டு பிடிப்பேன். ஆ ஆ ஆ அவ்வா அவ்வா ஆ ஆ அவ்வா அவ்வா. எப்படிடா உங்க அம்மா வயித்துல இருந்த? எவனோ எதோ எத்தனையோ கம்பெனி எப்படி எப்படியோ சாவறான் கொரோனால. என் கம்பெனி ஓனர் சாவக்கூடாது கொரோனால.
நானே கொரோனா சாக மாட்டேன்டி, நீ ஊம்புற சாக போற.
ஓமேக்ரான்டா அது.
ஏய் பெண்ணே, வேண்டாம் பிடிவாதம். இந்த இடத்தை விட்டு உன்னால் போக முடியுமா முடியாதா?
நீங்கள் எத்தனை முறை எடுத்திருந்தாலும் சரி, இந்த இடத்தை விட்டு போகவே முடியாதுங்க.
அடி ஆணவக்காரி, ஐயோ, என்ன ஒரு ஆணவம், ஆணவக்காரி. ஏய், உன்னால் ஒருவர் நடக்காது. இருந்தாலும் ஓய்வெடுத்து விட்டு பிறகுதான் செல்ல வேண்டும் வேட்டையாட. சத்தியம் எடுக்கின்றேன்.
நீ எங்க போ? என் சக்காத்தில அவன் என்ன அடிச்சிருக்கிறான். எந்த ஊரு எந்த ஊரு மாறி அம்மா கோயிந்தா. ஏய் போட்ட போட்ட எடுக்கணுமா சூப்பர். பின்னண்ணா என்ன ஒரு சொகுசு இத ஏறு வேலை. பின்ன மூஞ்சி ஒழுங்கா காலில் போய் சூப்பர் கிட்ட காமிக்கணும்டியா. போட்டோ ஓட போய் சூப்பர் போட்டோ எடுக்கணும்னா பின்ன அவன் ஓட்டு சொல்றான், விட மாட்டாங்க. அடா பாவி, இந்த நாட்டு மன்னவன் என்று பார்த்து கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தத்தினை கேட்டேன். படுபா இங்க இருந்தா கள்ளு தூக்கி குடியா அடிப்பாளுங்க இவ்வளவு.